Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்னைக்கு நடந்த Combined Technical Services Diploma ITI level எக்ஸாமோட தமிழ் தகுதி தேர்வுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்சர்ஸை செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. ஃபிக்ஷன் என்பதன் கலைச்சொல் கேட்டிருக்காங்க. புனைவு அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது கிளாசிக்கல் லிட்ரேச்சர், இந்த சொல்லுக்கான தமிழ் சொல் கேட்குறாங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். பக்தி இலக்கியம் அப்படின்னா டெவோஷனல் லிட்ரேச்சர். பண்டைய இலக்கியம் அப்படின்னா ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர். நவீன இலக்கியம் அப்படிங்கிறது மாடர்ன் லிட்ரேச்சர். அடுத்தது பாருங்க, சேட்டிலைட், இந்த சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் செயற்கைக்கோள். அடுத்தது கலைச்சொல் அறிக. செயலர் அப்படின்ற சொல்லுக்கான தமிழ் சொல் மாலுமி. அடுத்தது அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் 1978ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின்படி எந்த வயது நிறைவடைந்த தமிழறிஞர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 58 வயது நிறைவடைந்த தமிழ் அறிஞர்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து உதவித்தொகையை வாங்கிக்கலாம். அடுத்தது சேர்த்து எழுதுதல். நீள் கூட்டல் உழைப்பு எனும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது. இல்லும் ஊவும் சேர்ந்தது அப்படின்னா லூன்னு வரும். நீள் உழைப்பு என்பது சரியான விடை, ஆப்ஷன் டி. அடுத்தது பாருங்க, இடமெல்லாம், இதை எப்படி பிரிப்போம் அப்படின்னா இடம் கூட்டல் எல்லாம். இந்த இம்மும் ஏவும் சேர்ந்தது அப்படின்னா மே அப்படின்னு வரும். அப்ப இது ரெண்டும் போயிட்டு இடமெல்லாம்னு வரும், ஆப்ஷன் பி. அடுத்தது பிரித்து எழுதுக. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்கூட்டல், அதாவது வெண்மை கூட்டல் குடை அப்படின்னு வரும். ஸோ ஈறுபோதல் அப்படிங்கிற விதிப்படி இந்த மை விகுதியானது போயிட்டு வெண்குடை அப்படின்னு மாறும். அடுத்தது பாருங்க, தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பிள்ளை, மடலை, பைங்கூழ், இதுதான் தாவரத்தினுடைய இளம் பருவத்திற்கான பெயர்கள். பிள்ளை அப்படின்னா தென்னம்பிள்ளை சொல்லுவோம். மடலி அப்படிங்கிறது பனை மடலை சொல்லலாம். பைங்கூழ் அப்படின்னா நெல்லுடைய இளமை பருவம். அடுத்தது நிரப்புக. சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் டேஷ் கருத்துகள் இடம்பெற்றுள்ளன. 5 கருத்துகள் இடம்பெற்றுள்ளன. அடுத்தது பொருத்தமானதை தேர்ந்தெடுத்து எழுதுக. திரிகடுகத்தில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் டேஷ் கருத்துகள் இடம்பெற்றுள்ளன. 3 கருத்துகள். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா 5, திரிகடுகம் அப்படின்னா 3. அடுத்தது பாருங்க, கீழ்கண்ட குறளில் விடுபட்ட சீரை கண்டறிக. உளரெண்ணாம் மாத்திரையார் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர், ஆப்ஷன் பி. அடுத்தது சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் அருட்செல்வம், இது தவறு. அடுத்தது செல்வத்துள் செல்வம் அருட்செல்வம் பொருட்செல்வம், இதுவும் வந்து சரியான முறையான சீர் கிடையாது. பொருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் அருட்செல்வம், இதுவும் தவறு. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் அப்படிதான் இந்த சீர் அப்படிங்கிறது முறைப்படி இருக்கும். So option D.
அடுத்தது பாருங்க, தன்வினை தொடரை கண்டறிக. அவன் திருந்தினான், அவன் திருத்தப்பட்டான், அவன் திருத்தினான், அவன் திருத்துகிறான். அப்போ தன்வினைன்னு கேட்டாங்க, அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தான் சரி. தன்வினை அப்படின்னா என்னன்னா, எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் அதுதான் தன்வினை. அப்போ அவன் திருந்தினான் அப்படின்னா அந்த செயலை அவனே செஞ்சிருக்கான், அவனே திருந்திருக்கான். அப்போ தன்வினைக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க, செய்வினை தொடரை கண்டறிக. கவிதா உரை படிப்பித்தால், கவிதாவால் படிக்கப்பட்டது, கவிதா உரை படித்தால், கவிதா படிக்காதே. இதுல செய்வினை கேட்டிருக்காங்க. கவிதா உரை படித்தால் என்பது சரியான விடை. படிக்கப்பட்டது அப்படின்னா செயற்பாட்டு வினை தொடர்ல வரும். கவிதா உரை படிப்பித்தால் அப்படின்றது வராது. கவிதா படிக்காதே அப்படிங்கிறதும் தவறு. அடுத்தது பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஸோ இதுல முறையான சொற்றொடர் எது அப்படிங்கிறத கேட்குறாங்க. வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம், இது தவறு. வென்றதை பகைவரை, ஸோ இதுவும் தொடங்கும் போதே ஒரு முறையான சொற்றொடரா இல்லாத மாதிரி இருக்கு. அப்ப இதுவும் தவறு. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும், இதுதான் சரி. ஒரு முறையான சொற்றொடரா இருக்கிறது தேர்ட் ஆப்ஷன் மட்டும்தான். ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்தது பாருங்க, சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. இதுவும் அதே தான், 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுல எந்த சொற்றொடர் முறையான சொற்றொடரா இருக்கோ அதுதான் சரியான விடையா இருக்கும். பாரதியார் பாடினார் எங்கள் சாதி காக்கை குருவி, இது தவறு. காக்கை குருவி பாரதியார் பாடினார் எங்கள் சாதி, இதுவும் தவறு. அடுத்தது பாருங்க, ஸோ காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாரதியார் பாடினார், ஆப்ஷன் டி தான் சரி. நெக்ஸ்ட் கலைச்சொல் தருக. இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா பாசன தொழில்நுட்பம். அடுத்தது ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய வினா எழுத்துக்களுள் மொழியின் முதலில் வருபவை. இங்க பாருங்க, ஏ, யா இது ரெண்டும் மொழிக்கு முதல்ல வர்ற எழுத்துக்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆ, ஓ இது வந்து மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள். இந்த ஏ அப்படிங்கிறது மொழிக்கு முதல்லையும் வரும், மொழிக்கு இறுதியிலையும் வரும். அதனாலதான் நமக்கு ஏ, யா இந்த ஏவையும் சேர்த்து ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி ஏ, யா, ஏ. அடுத்தது பாருங்க, தமிழ் எழுத்துக்களில் இணை எழுத்து இல்லாத எழுத்து எது? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. அடுத்தது பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமானதை தேர்ந்தெடு. அறம், அறம், அறம். இந்த சின்ன ர போட்டோம் அப்படின்னா ஒரு கருவி, பெரிய ர போட்டோம் அப்படின்னா தருமம். Option D. அடுத்தது பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக. தப்பா கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம கரெக்டா எழுதணும். தென்றல் அப்படின்னா இந்த 2 சுழி இன்னும் வரணும். அடுத்தது பாருங்க, கண்டம் 3 சுழி இன்னும் வரணும். கண்டம் இன்னு, மண்டபம்ல இருக்கிற இன்னு வந்து 3 சுழி இன்னுல வரணும். அப்போ ஆன்சர் பாருங்க, தென்றல், கண்டம், மண்டபம், ஆப்ஷன் சி. அடுத்தது பூங்கொடி என்னும் காவியத்துக்காக டேஷில் தமிழக அரசு முடியரசன் அவர்களுக்கு பரிசு வழங்கியது. 1966 பூங்கொடி என்னும் காவியத்திற்காக தமிழக அரசு முடியரசன் அவர்களுக்கு பரிசு வழங்கியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதியவரை கண்டறிக. கண்ணதாசன்.
தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்ற, ஏன்னா வீரமா முனிவருக்கு புகழாரம் சூட்டியவர் யார் அப்படின்னா ராபி சேதுபிள்ளை அவர்கள். ராபி சேதுபிள்ளை தான் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக வீரமாமுனிவர் விளங்குகிறார் அப்படின்னு அவருக்கான புகழாரத்தை சூட்டியிருப்பார். அடுத்தது சென்னையில் உள்ள எப்பகுதியில் சமய பணி ஆற்றினார் ஜியு போப்? சாந்தோம் பகுதி. சென்னையில் உள்ள சாந்தோம் பகுதியில சமய பணி ஜியு போப் செய்திருப்பார். அடுத்தது பாருங்க, சரியான தொடரை கண்டறிக. நிலம், நீர், தீ, காற்று, வான் என்பன ஐம்பூதங்கள். நிலம், நீர் இந்த இடத்துல நடுவுல காற்புள்ளி வரணும். அப்போ இங்க காற்புள்ளி இல்லாததுனால இது தவறு. அடுத்தது பாருங்க, நிலம், நீர், தீ, காற்று, வான். காற்று, வான் இந்த இடத்துல நடுவுல காற்புள்ளி வரணும், இங்கேயும் இல்லை, அதனால இதுவும் தவறு. அடுத்தது பாருங்க, நிலம், நீர், தீ, காற்று, வான் எல்லாமே கரெக்டா இருக்கு. ஸோ அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆப்ஷன் டில பாருங்க, நிலம், நீர், தீ, காற்று, வான். இங்க நீருக்கும் தீக்கும் நடுவுல காற்புள்ளி இல்லை, அப்போ இதுவும் தவறு. அடுத்தது மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. யானை கர்ஜிக்கும், இது தவறு. யானை பிளிரும் என்பது சரியான விடை. யானை கத்தும் கூச்சலிடும் வராது. அடுத்தது பொருத்தமானதை தேர்ந்தெடு. நேற்று மழை பெய்யும். பெய்யும் அப்படிங்கிறது எதிர்காலம். நேற்று மழை பெய்தது. நேற்று அப்படிங்கிறது இறந்த காலம், பெய்தது அப்படிங்கிறது இறந்த காலம். அப்போ இதுதான் சரி. ஆப்ஷன் பி தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை. நேற்று மழை பெய்கிறது அப்படிங்கிறது இது வந்து இறந்த காலம், இது நிகழ்காலம். அப்போ இதுவும் தவறு. நேற்று மழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு, பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னா நிகழ்காலத்துல வந்துடும். ஸோ இதுவும் தவறு. நமக்கு சரியான விடை அப்படின்னா ஆப்ஷன் பி மட்டும்தான். அடுத்தது பாருங்க, பலவின்பால் சொல்லை கண்டறிக. வந்தார்கள், மாடுகள், வந்தான், காடு. இதுல பலவின்பால் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்தார்கள் என்பது சரியான விடை. அடுத்தது பலர்பாலை குறிக்கும் சொல் எது? பலர்பாலை குறிக்கும் சொல் அவன், மாடுகள், அது, அவர்கள். அவர்கள் என்பது சரியான விடை. அடுத்தது எதிர்சொல் தருக. ஈதல். ஈதலுக்கான எதிர்சொல் என்ன அப்படின்னா ஏற்றல். ஈதல் அப்படின்னா அதுக்கான பொருள் என்ன அப்படின்னா பிறருக்கு கொடுத்தல், உதவுதல் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கொடுத்தல் அப்படின்னா அதுக்கான ஆப்போசிட் எதிர்சொல் கேட்குறாங்க, ஏற்றல். ஏற்றல் அப்படின்னா பெறுதல், அதாவது திரும்ப வாங்கிக்கிறது. அடுத்தது பாருங்க, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. கீர்த்தி வானம், கீர்த்தி ராஜராஜ சோழன், கீர்த்தி நீரோடை, கீர்த்தி புகழ். ஆப்ஷன் சி கீர்த்தி அப்படின்னா புகழ். இதுதான் வந்து சரியான இணை. அடுத்தது பாருங்க, அழகிய மரம் எச்ச வகையை தெரிவு செய்க. குறிப்பு பெயரெச்சம். அழகிய அப்படிங்கிற அந்த குறிப்பை உணர்த்தி வர்றதுனால குறிப்பு பெயரெச்சம். அடுத்தது பாருங்க, நெல் என்ற வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்க. இந்த நெல் அப்படிங்கிற சொல்லுக்கான வினையாளனையும் பெயர் கேட்டிருக்காங்க. நின்றவன் அப்படிங்கிறது தான் அதனுடைய வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா ஒரு செயலை யார் செய்யறாங்களோ அவங்கள கொண்டே முடியும், அதுதான் வந்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதுல இருந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். பீகார் மாநிலத்தின் மையப்பகுதியான நாலந்தாவுக்கு அருகில் உள்ள ராஜ்கீர் நகரில் கிபி 5ஆம் நூற்றாண்டில் குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்டது.
நாலந்தா பல்கலைக்கழகம். இங்குள்ள ரத்னோ தாதி என்ற 9 மாடி கட்டடத்தில் உண்மையின் மலை என்ற நூலகத்தில் 90 லட்சம் புத்தகங்கள், புனிதமான கையெழுத்து பிரதிகள் சேமித்து வைக்கப்பட்டிருந்தன. நாலந்தா உலகின் முதல் உண்டு உறைவிட பல்கலைக்கழகமாக விளங்கியது. இங்கு 2000 ஆசிரியர்கள், 10,000 மாணவர்கள் இருந்தனர். பௌத்தம் பற்றிய ஆய்வு படிப்புகளுடன் வானியல், மருத்துவம், தர்க்கம், கணிதம் போன்ற பாடங்களும் கற்பிக்கப்பட்டன. கேள்வி பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகம் அமைந்திருந்த ஊர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜ்கீர். இப்பதான் பார்த்தோம், ராஜ்கீர். அடுத்தது பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்த மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை மாணவர்கள் அப்படின்னா இங்க இருக்கு பாருங்க, 10,000 மாணவர்கள். அப்போ 10,000. அடுத்தது நாலந்தா பல்கலைக்கழகம் யார் காலத்தில் கட்டப்பட்டது? இப்பதான் பார்த்தோம், குப்தர்கள். அடுத்தது முதல் உண்டு உறைவிட பல்கலைக்கழகம் எது? முதல் உண்டு உறைவிட பல்கலைக்கழகம் இங்க இருக்கு பாருங்க, உண்டு உறைவிட பல்கலைக்கழகமாக விளங்கியது. ஸோ நாலந்தா பல்கலைக்கழகம். அடுத்தது நாலந்தா பல்கலைக்கழக நூலகத்தில் உள்ள நூல்களின் எண்ணிக்கை 90 லட்சம். நெக்ஸ்ட், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சேர்ந்து சேர்த்து. நானும் என் தம்பியும் சேர்த்து பணத்தை சேர்த்து மகிழ்ந்தோம். ரெண்டு இடத்துலையுமே சேர்த்து சேர்த்துன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறு. நானும் என் தம்பியும் சேர்ந்து பணத்தை சேர்த்து மகிழ்ந்தோம். அப்போ இதுதான் வந்து சரி, ஆப்ஷன் பி. அடுத்தது பாருங்க, சரியான விடையை தொடரை தேர்ந்தெடு. விரிந்து விரித்து. விரித்த நூலால் அறிவு விரிந்தது. அப்போ இது சரி. விரிந்த நூலால் அறிவு விரித்தது அப்படின்னு வரக்கூடாது, இது தவறு. பூவிதழ் விரிந்தது, மயில் தொகை விரித்தது, இது சரி. அதே மாதிரி இங்க வந்து விரித்தது கொடுத்துருக்காங்க, மயில் தொகை விரிந்தது அப்படின்னு வரக்கூடாது. அப்போ நமக்கு சரி அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 மற்றும் 3, ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 சரி. அடுத்தது பாருங்க, ஒற்று பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. வாழ்க்கை படகு, நடுவுல இப்போ வரணும். அடுத்தது வெண்டைக்காய் பொரியல், இங்கே இது சரியா இருக்கு, வெண்டைக்காய் இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி இங்கேயும் இக்கு இருக்கு. தண்ணீர் தொட்டி, நடுவுல இந்த இடத்துல இத்து வரணும். மோர் குழம்பு, நடுவுல இக்கு வந்திருக்கணும். அப்போ ஒற்று பிழை அற்ற தொடர் அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் பி வெண்டைக்காய் பொரியல் என்பதே சரி. அடுத்தது பாருங்க, ஒரு பொருள் பன்மொழியை கண்டறிக. உலகம், இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு தரணி, நானிலம் சொல்லலாம். ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னா ஒரே பொருள் தரும் பல சொற்கள், அதான் நம்ம ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. மேதி அப்படின்னா எருமை, பகடு, மாடு, இது மூணுமே வந்து அதுக்கு சரியான பொருள். வேரி அப்படின்னா இது வந்து மேதி அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் கிடையாது. அப்போ பொருந்தாத சொல் எதுன்னு பாத்தீங்கன்னா வேரி, ஆப்ஷன் டி தான் வந்து தவறான விடை.
அடுத்தது பாருங்க, ஒரே பொருளை தரும் இரு சொற்களை கண்டறிக. விசும்பு, விசும்பு அப்படின்னா ஆகாயம், வானம். Option B. அடுத்தது கும்பி என்பதன் பொருள் வயிறு. Option B. Next, பழமொழியின் பொருளை தேர்வு செய்து எழுதுக. அளவுக்கு, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சி. அடுத்தது பழமொழியின் பொருளை தேர்வு செய்க. விருந்தும் மருந்தும் 2 நாள். நெக்ஸ்ட், மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? பழமொழி உணர்த்தும் சரியான பொருளை கூறுக. தகுதி உள்ளவரை நம்பி நாம் செயலில் இறங்குவது, இது தவறு. அடுத்தது தகுதியில்லாதவரை நம்பி நாம் செயலில் இறங்கலாமா? இதுதான். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா அப்படின்னா தகுதி இல்லாதவரை நம்பி நாம் செயலில் இறங்கலாமா அப்படிங்கிறதான் இதுக்கு சரியான பொருள். Option B. அடுத்தது பாருங்க, மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்வு செய்க. ஆ அப்படின்னா நிறை, இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். மந்தை அப்படின்னா ஆட்டு மந்தை அப்படின்னு வரும். அடுத்தது கூட்டம் அப்படின்னா மக்கள் கூட்டம், மக்கள் கூட்டம். குவியல் அப்படின்னா கற்குவியல். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆ நிறை. அடுத்தது பாருங்க, பொருள் தரும் ஓர் எழுத்து. உயர்வு அப்படின்னா சே, தே அப்படின்னா கடவுள் இறைவன், பே அப்படின்னா மேகம், பை அப்படின்னா இளமை. அடுத்தது பாருங்க, பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம் கண்டறிக. எனக்கு சில்க் சட்டை இருக்கிறது. சில்க் சட்டை அப்படின்னா அதுக்கான சரியான திருத்தம் பாருங்க, பட்டு சட்டை. அடுத்தது கீழ்காணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அது ஒரு இனிய பாடல் அப்படின்னா அது ஒரு இனிய பாடல் அப்படிங்கிறது தான் சரி. இங்க பாருங்க, இனிய பாடல், அப்போ அஃது ஒரு இனிய பாடல். அஃது நம்ம எங்க பயன்படுத்துவோம் அப்படின்னா உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது பயன்படுத்துவோம். ஸோ அஃது ஒரு இனிய பாடல், அது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னால பயன்படுத்தணும். அடுத்தது பாருங்க, ஊர் பெயரின் மறுவை எழுதுக. மன்னார்குடி, இதுக்கான சரியான மறுபெயர் மன்னை. அடுத்தது 7 சீர்களை கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆன நூல் திருக்குறள். விடுபட்ட சீர் கண்டறிக. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உடை. Option A. அடுத்தது வள்ளுவர் வழி நின்று விடை தருக. ஒழுக்கமாக வாழும் அனைவரும் டேஷ் அடைவர் அப்படின்னா மேன்மை அடைவர். Option D. Next கலைச்சொல் அறிக. டிரான்ஸ்பரண்ட் அப்படின்னா ஒளி ஊடுருவு காட்சி. அடுத்தது நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீனும் தொழில்நுட்பம். அடுத்தது வேலி, வேலி அப்படின்னா பள்ளத்தாக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, அட்வொகேட் என்னும் சொல்லுக்கான கலைச்சொல் வழக்கறிஞர்.
டைரக்டிங் என்பதற்கு தமிழில் டேஷ் எனப்படும். இயக்குதல் எனப்படும். இயங்குதல் கிடையாது, இயக்குதல். அடுத்தது பாருங்க, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கொல் கோல். கொல் அப்படின்னா பெற்றுக்கொள் அப்படின்னு அர்த்தம். கோல் அப்படின்னா பிறரை பற்றி, அதாவது ஒருத்தர்கிட்ட போயிட்டு இன்னொருத்தரை பத்தி திருச்சி பேசுறது, அதுதான் கோல் சொல்லல் அப்படின்னு சொல்றது. கோல் மூட்டுதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் ஆப்ஷன் ஏ. அடுத்தது குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. மலை, மலை கொடுத்துருக்காங்க, இந்த லை கொடுத்துட்டாங்க. அப்போ நெடிலா மாறும்போது மாலை அப்படின்னு இந்த லைல தான் வரணும். ஸோ அப்போ பாருங்க, மலை மழைன்னு இருக்கு, இது தவறு. மலை லை, இங்க பாருங்க இந்த லை கொடுத்துருக்காங்க, மலை மாலை, ஆப்ஷன் சி தான் சரி. மக்கள் மலையில் மாலை நேரத்தில் ஏறினர், ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்தது பாருங்க, பிழை திருத்தம் சந்தி பிழை. வண்ணம் கூட்டல் படங்கள் என்னும் சொல்லை சேர்க்கும் போது கிடைப்பது வண்ணப் படங்கள், ஆப்ஷன் சி. அடுத்தது நடுவணரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் 2006ஆம் ஆண்டு டேஷ் வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. அஞ்சல் தலை வெளியிட்டு உவேசா அவர்களுக்கு நடுவண் அரசு சிறப்பு செய்தது. அடுத்தது துரைமாணிக்கம் என்னும் இயற்பெயர் கொண்ட கவிஞர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்தது தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் என புகழப்படுபவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். அடுத்தது ஏலாதி என்ற சொல்லின் ஆசிரியர் கணிமேதாவியார், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் அவன் என்ற ஆண்பால் பெயர் சொல்லின் சரியான வினைமுடிவை தேர்வு செய்க. அவன் அப்படின்னா வந்தது வராது, இது வந்து அக்ரிணை. அவன் வந்தாள் அப்படிங்கிறது பெண்பால், வந்தாள் அப்படின்னா பெண்பால். அவன் வந்தார் இது வந்து இதுவும் வராது, பலர்பால்ல வரும். அவன் வந்தான் இதுதான் சரி, ஆப்ஷன் டி. அடுத்தது அவரள பிறவே என்று தொல்காப்பியம் குறிப்பிடும் திணை எது? அவரள அப்படின்னு கொடுத்துட்டாங்க, பிறவே அப்படின்னும் போது அக்ரிணையில வந்துடும். அடுத்தது பாருங்க, சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. தீர்வன அப்படின்னா நீங்குபவை, தீர்வன அப்படின்னா அதாவது விட்டு போயிடுச்சு, நீங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி அர்த்தம். தெளிவு அப்படின்னா நற்காட்சி. அடுத்தது ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. கூற்றவா அப்படின்னா பிரிவுகளாக. ஸோ 1 2 3 4. அடுத்தது பாருங்க, தொடர் வகையறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. அப்துல் நேற்று வருவித்தான், இது வந்து பிறவினை தொடர். நெக்ஸ்ட் பாருங்க, தேடு என்னும் வேர் சொல்லின் வினை எச்சத்தை தேர்வு செய்க. தேடு அப்படின்னு கொடுத்துட்டாங்க, இதுக்கான வினை எச்சம் கேட்குறாங்க. தேடு என்பதற்கான சரியான வினை எச்சம் தேடி. ஏன்னா வினை எச்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு ஈல முடியணும், இல்லைன்னா ஊல முடியணும். ஸோ இதுதான் வினை எச்சம்னு சொல்லுவோம். அப்போ தேடி என்பதே சரியான விடை. அடுத்தது பாருங்க, வேர் சொல்லிலிருந்து வினை முற்று சொல்லை கண்டறிக. கேள், அப்போ கேட்டான் அப்படிங்கிறது தான் சரி. கேட்டு அப்படிங்கிறது வினை எச்சம். அடுத்தது கேட்ட அப்படிங்கிறது பெயரெச்சத்துல வரும். கேட்கும் அப்படிங்கிறதும் தவறான விடை. கேட்டான் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர், ஆப்ஷன் பி.
தனிந்தது வேர்ச்சொல் அறிக. வேர்ச்சொல் அப்படின்னா அந்த சொல் வந்து கட்டளை சொல்லா இருக்கணும். அப்போ என்ன வரும்னு பாருங்க, தனி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது ஒருமை பன்மை அறிந்து சரியான தொடரை தேர்க. நான் அவன் அல்ல, அல்ல வரக்கூடாது, அல்லன் அப்படின்னு வரணும். அடுத்தது எழுதியது இவள் அல்லல், இதுவும் தவறு, இதுவும் தவறு. அடுத்தது இவை பூக்கள் அல்ல, சரியான விடை இதுதான், option C. Option C correct. அவர்கள் கவிஞர்கள் அல்லர் அப்படின்னு வரணும். அப்ப இதுவும் தவறு. அடுத்தது பாருங்க, கை என்பதன் பொருளை தேர்க. கை அப்படின்னா ஒழுக்கம். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். சேர்த்தல் அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் நீக்குதல். நம்ம எக்ஸாம்ல நல்லா கவனிக்கணும், எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களா இல்லை அதனுடைய பொருள் கேட்குறாங்களா அப்படிங்கிறத கொஷினை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எங்கே, எதற்கு, எப்படி, எவை, என்ன ஆகிய சொற்களுக்கு பின் எவ்வகை நிறுத்தற்குறி இடம்பெற வேண்டும் அப்படின்னா வினாக்குறி இடம்பெற வேண்டும். இந்த இடத்துல நம்ம ஒற்றை மேற்கோள் குறியோ இரட்டை மேற்கோள் குறியோ அல்லது வியப்பு குறியோ போட மாட்டோம், வினாக்குறிகள் தான் போடுவோம். எங்கே, எதற்கு, எப்படி, எவை, என்ன அப்படின்னு கேள்விக்குறியான வினாக்குறிகள் மட்டும்தான் இடம்பெற வேண்டும். அடுத்தது பாருங்க, ஒரே எழுவாயில் பல தொடர்கள் வருகின்ற இடங்களில் எவ்வகை நிறுத்தற்குறி இடுதல் வேண்டும்? அரைப்புள்ளி இடுதல் வேண்டும். அதாவது அரைப்புள்ளி. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, குற்ற முறையீட்டு மனுவை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைப்பர்? Complaint petition. ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை தேர்ந்தெழுதுக. டப்பிங் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை, ஆப்ஷன் ஏ. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். எக்ஸ்கவேஷன் அப்படின்னா அகழாய்வு. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு பொருத்தமான மொழிபெயர்ப்பை தேர்ந்தெடுக்க. அல்ட்ராவயலட் ரேஸ் அப்படின்னா புற ஊதா கதிர்கள். நெக்ஸ்ட் பாருங்க, கேவ் பெயிண்டிங்ஸ் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. குகை ஓவியங்கள். ஒற்றுப்பிழை கண்டறிக. கனா கண்டேன், ஒற்றுப்பிழை கேட்டிருக்காங்க. ஸோ கனா கண்டேன் அப்படின்னா இதுல இந்த கனா கனா அப்படின்றதுல க அப்படிங்கிறது தனி குறில். அடுத்தது நா அப்படிங்கிறத பிரிச்சோம் அப்படின்னா இன்னு கூட்டல் ஆ அப்படின்னு வரும். அப்போ இந்த தனி குறையிலரை அடுத்து ஆகார ஈற்று வரும்போது அதன் பின் வல்லினம் மிகுந்து வரும், இக்கு வரணும். ஸோ இது சரிதான். அடுத்தது ஓடா குதிரை, நடுவுல இக்கு வந்து வந்திருக்கணும், வல்லினம் மிகுந்து வரணும். அப்போ ஒற்று பிழையாக இருக்கிறது இதுதான், ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கு ஆன்சர். ஸோ ஓடா குதிரை அப்படிங்கிறது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்போ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்து வரணும். ஸோ அப்போ இந்த இடத்துல மிகுந்து வரல, இக்கு வந்திருக்கணும். அப்போ நம்ம கிட்ட கேட்கிற ஒற்றுப்பிழைக்கான ஆன்சர் இதுதான், ஆப்ஷன் பி. திருவளர் செல்வன் அப்படின்னா இது வினைத்தொகையில வரும், வினைத்தொகைக்கு பின் வல்லினம் மிகாது. அடுத்தது குதிரை தாண்டியது, குதிரை அப்படிங்கிறது எழுவாய், அப்போ எழுவாய் பின்னாடியும் வல்லினம் மிகுந்து வராது. அடுத்தது பாருங்க, எழுத்து பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. கிணறில் போட்டேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இங்கே கிணற்றில் போட்டேன் அப்படின்னு வரணும். அடுத்தது சுவற்றில் வரைந்தேன், சுவரில் வரைந்தேன். அடுத்தது பூமியை வலம் வருவேன், வலம் இந்தெல்லாம் வரணும். வயிறு பசிக்கிறது, ஆப்ஷன் டி தான் சரியான விடை.
அடுத்தது சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. ஓடுதல், போ, மா, நன்மை. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா போ, இதுதான் சரி. அடுத்தது செயலை குறிக்கும் சொல் டேஷ் எனப்படும் வினை சொல். ஒரு வினையையோ அல்லது செயலையோ குறிக்குது அப்படின்னா வினை சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வினை செயல் ரெண்டுமே ஒன்று தான், பார்த்துக்கோங்க. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்வு செய்க. பால் அப்படின்னா பருகு அப்படிங்கிறது தான் சரி. தண்ணீர் அப்படின்னா தான் குடி. அடுத்தது மரபு தொடரின் பொருளை தேர்வு செய்க. சேவல், சேவல் கொக்கரி சரி, சேவல் கூவும் அப்படிங்கிறது தான் சரி. கோழி தான் கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும். மயிலகவும் காகம் கரையும். உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல அப்படின்னா எதிர்பாரா நிகழ்வு. அடுத்தது வாழையடி வாழையாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக. நெக்ஸ்ட் பாருங்க, உவமை தொடரின் பொருள் எழுதுக. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலமாக இருப்பது. நெக்ஸ்ட் பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். வெர்பு அப்படின்னா மலை, இது அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சரணாலயம் என்பதன் வேறு பெயர். சரணாலயம் அப்படின்னா புகலிடம். நெக்ஸ்ட் பாருங்க, சரியான பொருளை அறிக. முரளும் அப்படின்னா இசை. இருபொருள் தருக. சொல் அப்படிங்கிறதுக்கான இருபொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழி, நெல். Option A. நெல்லு, அதாவது சொல்லுக்கு வந்து நிறைய பொருள் இருக்கு, அதுல ஒரு பொருள் நெல் அப்படிங்கிறதும் உண்டு. ஸோ சொல் அப்படின்னா மொழின்னு சொல்லலாம், நெல்லும் சொல்லலாம். ஆப்ஷன் ஏ சரியான விடை. ஸோ 100 கொஷின்ஸ்க்கும் நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. நீங்க இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.